நான் உங்கள் தோழி சரண்யா. நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா, 9th உள்ள செயல் பகுதியில் ரெண்டாவது லெசன் பார்க்குறோம். அதில் என்னென்னா தமிழ் விடு தூது. ஓகேங்களா? இப்போ தமிழ் விடு தூது வந்துட்டு யார் எழுதுனாங்கன்னே நம்மளுக்கு தெரியாது. இது எப்படி நம்ம ஷார்ட்கட்டாக வச்சுக்கலாம்னா, தூது நம்மளுக்கு யாராவது தூது விட்டாங்கன்னா நம்ம எடுத்தோடனே வந்துட்டு நம்ம கண்டுபிடிக்க முடியாது. யார் விட்டாங்களோ என்னவோன்னு நம்மளால் கண்டுபிடிக்க முடியாது. ஓகேங்களா? அதுதான் ஷார்ட்கட்டு. ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா இந்த நூலையும் முன்னில் இருக்குது இல்லைங்களா, இது வந்து நான் பின்னாடி லாஸ்ட்டாக வந்து நோட்ஸாக கொடுத்துருப்பேன், அதை நம்ம பார்த்துக்கலாம். அடுத்து இதில் பாட்டு பாருங்கள். தித்திக்கும் தெல்லமுதாய் தெல்லமுதின் மேலான முத்திக்கனியே என் முத்தமிழே புத்திக்குள் உண்ணப்படும் தேனே உன்னோடு உவந்து உரைக்கும் விண்ணப்பம் உண்டு விளம்ப கேள் அப்படின்னு சொல்லி தமிழ்கிட்ட வந்துட்டு சொல்கிறாங்க. யார்? ஒரு பொண்ணு வந்து சொல்லுது. என்னென்னா உன்னோட தமிழில் வந்துட்டு என்னென்ன இருக்குன்னுலாம் சொல்லியிருக்கு பாருங்கள். குரம் இருக்குது, பல்லு இருக்குது, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிந்தாமணி இருக்குது, அப்புறம் வந்துட்டு முற்றும் துறந்த தேவர்களுக்கே முக்குணம் தான் இருக்குது, ஆனால் உனக்கு வந்து 10 குணம் இருக்குன்னுலாம் சொல்லியிருக்காங்க. யார் தமிழுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு பொண்ணு சொல்லுது. அப்புறம் வந்து வண்ணம் வந்து 5 வண்ணம் தான் இருக்குது, ஆனால் நீ வந்துட்டு 100 வண்ணம் உங்ககிட்ட இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஊனரசம்ன்றது வந்துட்டு 6 தான், ஆனால் நீ வந்து நவரசம் வச்சுருக்க அப்படின்னு சொல்லுது. அப்புறம் அழியா வனப்பொன்று அல்லது அதிகம் உண்டோ ஒளியா வனப்பு 8 உடையாய். வனப்புன்றது வந்து 1 தான், ஆனால் உங்ககிட்ட வந்துட்டு ஒளியாத வனப்புன்றது 8 இருக்குது அப்படின்னு சொல்லுது. ஓகேங்களா? அப்போ இதில் பார்த்தீங்கன்னா சொல்லும் பொருளும்ல குரம் பல்லு சிற்றிலக்கிய வகைகள். ஓகேங்களா? குரம்ன்றாலும் பல்லுனாலும் 96 சிற்றிலக்கிய வகைகளில் 1. சரிங்களா? அடுத்து குரலும் பல்லும் வந்துட்டு சின்னதாக வந்து இருந்தால் அழகாக இருக்கும். ரொம்ப கத்தி கத்தி பேசினாலோ இல்லை பல்லு பெருசு பெருசாக இருந்தாலோ வந்து அழகாக இருக்காது அப்படின்ற மாதிரி. இது ஷார்ட்கட்டுக்காக சொல்கிறேன், அதுக்காக வந்து நீங்கள் தப்பாக நினச்சிக்க வேண்டாம். ஷார்ட்கட்டுக்காக சின்னதாக இருந்தால் சிற்றிலக்கியம் அப்படின்னு சொல்லி நான் ஷார்ட்கட்டுக்காக சொல்கிறேன். ஓகேங்களா? அடுத்து வந்து 3 இனம். 3 இனம் வந்துட்டு துறை, தாளிசை, விருத்தம். சரிங்களா? இது வந்து எந்த துறையாக இருந்தாலும் சரி அதை வச்சு அவங்க என்ன இனம்னு சொல்லுவாங்க. அப்புறம் தாழ்ந்தவங்களா மேலே உள்ளவங்களா அப்படின்னு சொல்லி அதை வச்சு இனம் சொல்லுவாங்க. அப்புறம் வந்துட்டு ஏழையா பணக்காரங்களான்னு அவங்களோட விருத்தத்தை பொறுத்து வந்து சொல்லுவாங்க. இது வந்து ஷார்ட்கட்டுக்காக நான் உங்களுக்கு சொல்கிறேன். 3 இனம் கேட்டாங்கன்னா நீங்கள் இதை வச்சு நீங்கள் சொல்லிடலாம். ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா திறமெல்லாம்ன்றது வந்து சிறப்பெல்லாம். நம்மளோட திறன் வந்து நல்லா இருந்துச்சுன்னா நம்மளுக்கு சிறப்பு வந்து அதிகமாக இருக்கும். ஓகேங்களா? அடுத்து சிந்தாமணியா சிதறாத மணி. அப்போ சிந்தாமணினா சிதறாத மணி தான். இது நம்மளுக்கு சொல்கிறப்பே புரியுது இல்லைங்களா? அப்புறம் சிந்துன்றது ஒரு வகை இசைப்பாடல். ஓகேங்களா? அடுத்து இங்கே பாருங்க, முக்குணம்னா 3 குணங்கள், சத்துவம், அமைதி, மேன்மை. இது எப்படி நம்ம ஷார்ட்கட்டாக வச்சுக்கலாம்னா, முக்குணம்னா சத்தம் போடாமல் அமைதியாரு, அப்போ தான் உனக்கு வந்து மேன்மை கொடுக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ ஒருத்தவங்க வந்துட்டு அவங்களோட குணமை வந்து கண்டுபிடிக்கணும்னா அவங்க அமைதியாக இருந்தாங்கன்னா அவங்க மேன்மையான குணம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் இங்கே. சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா வண்ணங்கள் 5.
வெள்ளை, சிவப்பு, கருப்பு, மஞ்சள், பச்சை, இது வந்து வண்ணங்கள் 5. இது நம்ம நார்மலாக நம்மளுக்கு தெரிஞ்ச கலர். மற்றது ப்ளூ, மற்றபடி பிங்க், இந்த இதெல்லாம் வந்து கலப்படம் தான், சரிங்களா? அந்த கலப்படம்லாம் கலந்து நீ வந்துட்டு ஈராக 100 அப்படின்னு சொல்லி 100 வண்ணங்களாக நீ இருக்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க, சரிங்களா? தூங்கிசை வண்ணம் அகவல் குறில் இடை மெல்லிசை வண்ணம் ஈராக 100ன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து ஊனரசம்னா 6 தான். ஆறக்காவது வந்து குறை இருந்துச்சுன்னா அவங்க வந்து ஊனம் தானே சொல்லுவாங்க. அது வந்து நான் ஹேண்டிகேப்டடாக தான் சொல்கிறாங்க இதில். அப்போ நீங்கள் வந்துட்டு ஷார்ட்கட்டுக்காக வச்சுக்கோங்க. நான் எல்லாமே உங்களுக்கு ஷார்ட்கட்டுக்காக தான் சொல்கிறேன், யாரையும் வந்து மீன் பண்ணி நான் சொல்லலை, ஓகேங்களா? உங்களுக்கு சட்டுன்னு புரியணுமே அப்படின்றதுக்காக, உங்களுக்கு எப்படி புரிய வைக்கலான்றதுக்காக நான் சொல்லியிருக்கேன், ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா, ஆனால் 9 சுவை இருக்குது, அது உன்னோடதில் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எதுனா வீரம், அச்சம், இழிப்பு, அப்புறம் வியப்பு, காமம், அவலம், கோபம், நகை, சமநிலைன்னு சொல்லி 9 சுவை இருக்குன்னு சொல்லியிருக்காங்க, ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அடுத்து பாடலின் பொருள். அப்பாடலின் பொருள், நான் அந்த பாடலோட பொருள் தான் நான் சொல்லிட்டேன் உங்ககிட்ட. இந்த துறை, தாளிசை, என்ன குணங்கள் எத்தனை, அப்புறம் வந்துட்டு சிந்தாமணியை பற்றி, அதுக்கப்புறம் வண்ணம் எத்தனை அப்படின்றது தான் இங்கே கொடுத்துருக்காங்க. அது சும்மா நீங்கள் ரீட் பண்ணிக்கோங்க, பெருசாக ஒன்றும் இருக்காது. அடுத்து பார்த்தீங்கன்னா நூல்வெளி. நூல்வெளி பார்த்தீங்கன்னா தமிழ் சிற்றிலக்கிய வகைகளும் தூது என்பது வந்து ஒன்று. அது சிற்றிலக்கியத்திலே தூதுன்றது ஒன்று தான். அது வந்து வாயில் இலக்கியம், சந்தி இலக்கியம். இது எப்படி நம்ம ஷார்ட்கட்டாக சொல்லலாம்னா, தூது வந்து எந்த பக்கம் இருந்து வருதுன்னு நம்மளுக்கு தெரியாது. வாயில் வழியாக வரலாம், சந்து வழியாக கூட நம்மளுக்கு ராக்கெட் மாதிரி விடலாம், இல்லை யார் மூலியமாவது விடலாம், இல்லை ஒரு பறவை மூலமாக கூட விடலாம் அப்படின்னு நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து இது தலைவன் தலைவியருள் காதல் கொண்ட ஒருவர் மற்றொரு பால் செலுத்தும் அன்பை புலப்படுத்தி தம்முடைய கருத்திற்கு உடன்பட்டமைக்கு அறிகுறியாக மாலையை வாங்கி வருமாறு அன்னம் முதல் வண்டு ஈராக பத்தையும் வந்து தூது விடுவாங்க. இது நம்ம பின்னாடி பார்ப்போம். நான் எக்ஸ்ட்ரா நோட்ஸ் கொடுத்துருக்கேன், நம்ம அதில் பார்ப்போம், ஓகேங்களா? இது பார்த்தீங்கன்னா காதொளிரும் குண்டலமும் கைக்கு வளையாபதியும் கருணை மார்பின் மீதொளிர் சிந்தாமணியும் மெல்லிடையில் மேகலையும் சிலம்பார் இன்ப போதிலும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கேன் இல்லைங்களா? இதுக்கு நம்ம எப்படி ஷார்ட்கட்டாக நான் உங்களுக்கு புரிய வைக்கலான்னா, இப்போ காதில் தான் நம்ம வந்து குண்டலம் போடுவோம், சரிங்களா? காதுக்கு வந்து நம்ம குண்டலம் போடுவோம், கைக்கு வந்து வளையல் போடுவோம், மார்பில் வந்துட்டு சிந்தாமணி போன்ற முத்தும் நகை போடுவோம், மெல்லிடையிலே மேகலை வந்து போடுவோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா போதா திருவடி, அதில் வேணும் திருவடியில் வந்து போடுவாங்க. அடுத்து முடியில் வந்துட்டு சூளாமணி, நம்மளை சூழ்ந்திருக்கணும், முடியை சூழ்ந்திருக்கணும்னு சூளாமணி போடுவாங்க. அடுத்து சுத்தமாக இருக்கணும். இது யார் எழுதுனது? சுத்தானந்த பாரதி. மொத்தத்தில் எல்லாம் போட்டு சுத்தமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதான் சுத்தானந்த பாரதி. இது ஷார்ட்கட்டு. அடுத்து இங்கே பாருங்கள், தமிழ் வீடு தூது. இது வந்து ஒரு களி வெண்பா, சரிங்களா? இப்போ நல்லா களி சாப்பிட்டு வீர தீரமாக இருக்கவங்க வந்துட்டு எதையும் நம்ம ஃபேஸ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம அவங்கள விரும்பின பொண்ணுக்கு வந்து தைரியமாக தூது விட்டுறாங்க, ஓகேங்களா? களி வெண்பா. பாட்டுடை தலைவன் பாருங்கள், மதுரை சொக்கநாதர். மதுரை சொக்கநாதர் மேலே உள்ள அன்புனால தான் ஒரு பொண்ணு வந்து தூது விடும். ஓகேங்களா? அடுத்து வந்து தூதின் இலக்கணம் பார்த்தீங்கன்னா காதல், துயரம், தூது. இப்போ காதல் மூலியமாகவும் தூது விடுவாங்க, யாருக்காவது துயரம் வந்துட்டாலும் தூது விடுவாங்க. ஓகேங்களா? காதல் வந்து துயரம் ஆகாமல் இருக்கிறதுக்கும் கூட தூது விடுவாங்க. ஓகேங்களா? அடுத்து பார்த்திங்கன்னா ஒருவர் மற்றவரிடத்து மனிதர்களையோ அக்ரிணை பொருட்களையோ தூது அனுப்புவர். ஆமாம், மனிதர்களும் அனுப்புவாங்க, இல்லைன்னா அக்ரிணையான இந்த பறவைகள், மயில், அது புறா, அது இதுன்னு சொல்கிறாங்கல்ல, அதுகளை கூட அனுப்பி விடுவாங்க. ஓகேங்களா? அதுதான் இங்கே சொல்லியிருக்காங்க. அடுத்து தூதின் வேறு பெயர் பார்த்தீங்கன்னா 96 சிற்று இலக்கியங்களுள் ஒன்றுன்னு சொல்லியிருக்காங்க. ஆமாம்ல. அப்புறம் வந்துட்டு வாயில் இலக்கியம், சந்தை இலக்கியம். ஆமாம், வாசல் வழியாகவும் தூது வரலாம், இல்லைனா சந்து வழியாகவும் வரலாம். ஓகேங்களா? அடுத்து பார்த்திங்கன்னா நெஞ்சு வீடு தூது. இதுக்கு எப்படி நம்ம ஷார்ட்கட்டாக வச்சுக்கலான்னா, அன்னம் சாப்பிடும்போது தென்றல் அடித்தது, மனது பழைய நினைவுக்கு நாடியது, நெஞ்சத்தை கிள்ளியது. ஓகேங்களா? இதுதான் வந்து இதுக்குள்ள ஷார்ட்கட்டு. உங்களுக்கு புரியலன்னா நாடியதுன்றது நாரை விடு தூதுக்கு நான் சொல்லியிருக்கேன். அப்போ இதுக்கு ஷார்ட்கட்டு உங்களுக்கு புரியலன்னா ரீவைண்ட் பண்ணி கூட கேட்டுக்கோங்க, ஈஸியாக இருக்கும். இது எல்லாமே கவர் பண்ணி தான் நான் சொல்லியிருப்பேன். அடுத்து இது பார்த்தீங்கன்னா தூது செல்லும் 10 என்னென்னன்றதை நான் இப்போ ஷார்ட்கட்டாக போடலாம். ஓகேங்களா? இதுக்கு எப்படி ஷார்ட்கட்னா, அன்னம் சாப்பிடும்போது கிளியும் குயிலும் அதனோட தோழி குயிலும் வந்துட்டு வந்துச்சு, சாதம் கொடுத்தேன். மயிலும் வந்துச்சு, அதுக்கும் சாதம் கொடுத்தேன். ஆனால் வந்துட்டு நாகமும் வந்துச்சு, வாய்ப்பில்லை ராஜா அப்படின்னு சொன்னேன். அது உடனே நெஞ்சிலே வந்துட்டு போட்டுருச்சு, கொத்திடுச்சு. அதான் நெஞ்சு இங்கே. சரிங்களா? நெஞ்சுன்றதுக்கு நெஞ்சிலே போட்டுடுச்சு. அப்போ எனக்கு வந்து வலி வந்துடுச்சு, வந்துடுச்சுன்றதுக்கு வண்டு. சரிங்களா? வலி வந்துட்டு அப்புறம் வந்துட்டு தானம் பண்ணின எனக்கு வந்துட்டு இப்படி நடக்கவும் மேகம் வந்து மழையாக பொழிந்தது. சரிங்களா? மழையாக பொழிந்தது. நான் வந்துட்டு தென்றல் காற்றாக வந்து மாறிட்டேன். என்னோடய ஆன்மா வந்துட்டு இறந்தோன்னே தென்றல் காற்றாக பறந்து போயிட்டு. அதுதான் வந்து சொல்லியிருக்கோம். சரிங்களா? இது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சரிங்க, உங்களுக்கு இந்த கிளாஸ் பிடிச்சிருந்தா எனக்கு வந்துட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எதுனாலும் நிறைய குறைனாலும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? உங்களுக்கு இந்த கிளாஸ் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நம்ம நெக்ஸ்ட் கிளாஸில் மீட் பண்ணலாம். ஓகேங்க, thank you.